தோழர்களுக்கு வணக்கம். என் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் கட்டின பணத்தை வச்சுக்கிட்டு என்னையே கேவலமா இழிவா பேசுறது எவ்வளவு பெரிய எகத்தாலும், எவ்வளவு திமிரு. இத இவங்க வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன உங்க வீட்டுக்கு உங்களுக்காக கடன் கேட்டு வந்தேனா என்ன வந்து இலக்கரமா பேசுறதுக்கு? ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் தமிழர்களை பார்த்து இது மாதிரி கேவலமாவும் இலக்கரமா பேசுறதுக்கும் வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. யார் பேசுனாங்க, என்ன பேசுனாங்க என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று பாரத பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. வந்தவர் ராமேஸ்வரத்துல புதிதாக கட்டப்பட்ட, பழுது செய்யப்பட்ட, சீரமைக்கப்பட்ட அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக வந்தாரு. வந்தவரு பேசும்போது என்ன பேசுறாரு? நாங்க எவ்வளவுதான் திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாலும் சிலர் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே தான் இருக்காங்க, அவங்க அப்படியே அழுதுகிட்டே இருக்கட்டும் என்று கேவலமா ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசை நம்ம கேட்கற மாதிரியும் அவங்க கிட்ட கடன் கேட்டு போற மாதிரியும் பேசுறாங்க. மறைமுகமா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்றாங்க. நம்ம தானே கேட்டுட்டு இருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்றாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் சொல்ல கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம்ல திமுக அரச சொல்றாங்க. தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் யாருக்காக கேட்கிறாரு? நம்ம பிள்ளைங்க படிக்கணுன்றதுக்காக, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக கோரிக்கை வைக்கிறாங்க. அது இருக்கட்டும். அது மட்டும் இல்ல, இவங்க லெட்டரை எழுதி எனக்கு ஆங்கிலத்துல எழுதி அனுப்புறாங்க. ஆங்கிலத்துல எழுதி அனுப்புறவங்க தமிழ்ல கையெழுத்து போட்டு அனுப்புறாங்க என்று சொல்லி மொழி பற்று குறித்து நமக்கெல்லாம் அவங்க பாடம் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. இவங்க பாடம் எடுக்கிற அளவுக்கு இங்க தமிழர்களுக்கு யாரும் மொழி உணர்வு குறித்து சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கே மொழி உணர்வை, மொழி பற்ற கத்து கொடுத்தது தமிழ்நாடு தான். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிரதமர் modi அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அதாவது 7 மாநிலங்கள் தொகுதி மறுவரையினால பாதிக்கப்படுது மக்கள் தொகை, அந்த வட மாநிலங்கள் மக்கள் தொகை பெருக்கத்தினால தென் மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது. இது வந்து மக்கள் தொகை பெருக்க கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுவரை பண்ணக்கூடாது, எப்படி பண்ணுவீங்க என்னன்னு எங்களுக்கு வந்துட்டு எங்க தென் மாநிலத்துல இருக்கிற மாநிலங்கள் குறைப்பீங்களா எப்படி என்னன்னு அது குறித்து அந்த கடிதத்தை கொண்டுட்டு போய் உங்களுக்கு கொடுக்கணும் தீர்மானத்தை இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எடுத்த தீர்மானத்தை வந்து உங்ககிட்ட கொடுக்கணும், அதனால எனக்கு நேரம் ஒதுக்குங்கன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து ஒரு கடிதம் அனுப்பியிருந்தாரு. அந்த கடிதத்துக்கு இங்க ராமேஸ்வரம் வரும்போதாவது பதில் சொல்லுங்க என்று கேட்டிருந்தாரு. அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாம கையெழுத்து பத்தி பேசிட்டு போறாரு. அப்போ இவர் பல்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இப்ப வந்து வக்பு திருத்த சட்டம் குறித்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க. அதை குறித்து பேசாம எத்தனையோ ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் இதை குறித்து எல்லாம் பேசாம கையெழுத்தை பத்தி பேசிட்டு போயிருக்காரு. அப்போ கையெழுத்தை பத்தி பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இப்ப கையெழுத்து தான் பிரச்சனையா? அப்போ பிரச்சனைய மடைமாற்றம் பண்றதுக்கு தானே நீங்க பாக்குறீங்க. முதல்வர் அவர்கள் வச்ச கோரிக்கையை பத்தி நீங்க இது பண்ணல. அதனாலதான் முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, modi அவர்களுக்கு நான் கடிதம் எழுதினேன், அவரு நம்ம தமிழ் மக்களை கொஞ்சம் கூட மதிக்காம அவரு அதை பத்தியே பேசாம போயிருக்காரு. ஆனா தமிழ் மக்கள் 2026லயும் modi யை வந்து பிஜேபியை புறக்கணிக்கணும், மீண்டும் திமுக வெற்றி பெற இந்த மக்கள் செய்வாங்க என்று சூளுரைச்சிருக்காரு. பாடம் நடத்துற மோடிஜி அவர்கள் முதல்ல அவர் மொழி என்ன, அவருடைய தாய்மொழி என்ன? குஜராத்தி தானே. அவர் என்ன குஜராத்தில அங்க வந்து பேசினாரு? ஒண்ணு அவர் தாய்மொழியில பேசியிருக்கணும், இல்ல நம்ம தாய்மொழியான தமிழ்ல பேசியிருக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா நமக்கு இணைப்பு மொழியா இருக்கக்கூடிய ஆங்கிலத்துல பேசியிருக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு பேசினாரா? அவருக்கு தாய்மொழி ஹிந்தியா? எதுக்கு அவரு ஹிந்தியில கையெழுத்து போடுறாரு? இவர் என்ன நமக்கு பாடம் நடத்துறதுக்கு? ஆனா நல்லா சங்கிங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. நம்ம தலைவர்கள்லாம் எந்த மொழியில கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு பாருங்க, வசமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இதே தான் வேலை.
तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती है, कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है।
ஹிந்தியில பேசுறாரா?
अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
இதே டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு ஒருத்தர் டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் இருக்காங்க.
வழக்கமாக எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து சில தலைவர்கள் கடிதங்கள் எழுதுவதுண்டு, மடல்கள் எழுதுவதுண்டு. அந்த கடிதங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால், கடிதம் என்னமோ ஆங்கிலத்திலே இருக்கிறது, ஆனால் கையெழுத்தும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறது. குறைந்தபட்சம் கையெழுத்தையாவது தமிழ் மொழியிலே போடக்கூடாதா என்று நான் வியப்பதுண்டு.
பாத்தீங்களா, நம்ம தலைவர்கள்லாம் தமிழ்ல தானே கையெழுத்து போடுறாங்க. ஆங்கிலத்துல கையெழுத்து போட்ட தலைவர் யாரு? நம்ம ஆடுதான்.
ஆங்கிலத்துல கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அதனால நீங்க எல்லாம் மொழிப்பற்று குறித்து தமிழர்களுக்கு பாடம் நடத்த வேணாம். இப்ப நம்ம அழுகைக்கு வந்துடலாம். எவ்வளவு திட்டங்கள் கொடுத்தாலும் அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும்னு வேற சொல்றாரு. அப்போ இவர் இனிமே வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களோட வரிய திருப்பி கொடுக்க போறதில்ல, நம்ம ஜிஎஸ்டியா கட்டணத்தை திருப்பி கொடுக்க போறதில்ல அப்படின்ட்டு அழுதுகிட்டே இருக்கட்டுங்கிறாரு. சரி, நம்ம முதல்வர் யாருக்காக வரி கேட்கிறாரு? நம்மள அழுதுகிட்டே இருக்கட்டும்னு சொல்ற modi அவரு வந்துட்டு குஜராத் முதல்வரா இருக்கும்போது என்ன பண்ணாரு? 2012ஆம் ஆண்டு அவரு ஒரு ட்விட்டர் போட்டிருந்தாரு. அந்த ட்விட்டர்ல பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது குஜராத் மாநிலம் என்ன பிச்சைக்கார மாநிலமா, நாங்க உங்ககிட்ட பிச்சையா எடுக்கிறோம், டெல்லியோட கருணையால தான் நாங்க வாழணுமா என்று சொல்லி அவ்வளவு காட்டமா நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது மன்மோகன் சிங் அவரை பத்தி கேட்டீங்கல்ல, இப்ப நாங்க மட்டும் என்ன கேக்குறோம், நீங்க ஒப்பாரி அது வச்சீங்கல்ல, நீங்க ஒப்பாரி வைக்கலாம், நீங்க வச்சுட்டு போங்க, அழுதுட்டு போங்க. உங்களுக்கு நீங்க வந்துட்டு ஒப்பாரி வைக்கிறது, தரம் தாழ்ந்து பேசுறது இதெல்லாம் உங்க வேலை. எங்களுக்கு வந்துட்டு நாங்க வந்து மக்களுக்காக கேக்குறோம், மக்களுக்காக கேட்டு எங்களுடைய நிதியை கொடுக்க சொல்லி கேக்குறோம். ஒண்ணு சொன்னீங்க, எவ்வளவு திட்டம் கொடுத்தாலும் இப்போ ரயில்வேக்கு கொடுக்கற திட்டம் எல்லாம் இந்திய அளவுல எல்லாத்துக்குமே தான் கொடுக்குறீங்க. அதே மாதிரி தான் ரயில்வே திட்டத்துக்கும் நிதி ஒதுக்கிறீங்க. நாங்க அதை பத்தி எதுக்கு நிதி ஒதுக்கலையோ அதை பத்தி தான் நாங்க கேள்வி கேட்போம், சரியா? இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு கல்வி நிதி கொடுக்குறீங்க, கல்வி நிதியை தமிழ்நாட்டுக்கு 2500 கோடியை நிறுத்தி வச்சுட்டீங்க. அதே போல மகாத்மா காந்தி பேருல ஊரக வேலை வாய்ப்பு 100 நாள் திட்டத்துக்கு கொடுக்கிற நிதி ஏறக்குறைய 4000 கோடி நிறுத்தி வச்சிருக்கீங்க. இப்போ இந்த நிதியெல்லாம் தான் கொடுக்க சொல்லி கேட்கிறோம். அதே போல நாங்க கட்டுற ஜிஎஸ்டி பணம் அதை கொடுக்காம அது பலாயிரம் கோடி நிதியை நிறுத்தி வச்சிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் கொடுக்க சொல்லித்தான் கேட்கிறோம். அப்போ நாங்க கேட்காம விட்டுட்டா இந்த எங்க பிள்ளைங்க படிக்கிறது எப்படி? எங்க பிள்ளைங்க படிக்க கூடாது, எங்க ஊரக வேலை இதுல எங்க மக்கள் வேலைக்கு போக கூடாதுன்ட்டு தானே இந்த மாதிரி கேக்குறீங்க. இப்போ அவர் வந்துட்டு modi வந்து ஏதோ திமுக அரசை மட்டும்தான் அவர் சொன்னதா நம்ம எடுத்துக்க கூடாது. நான் ஃபர்ஸ்ட்லயே நான் கேட்டேன் இல்லையா, என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னையே தரம் தாழ்ந்து பேசுறியன்னு. modi அப்பம் வீட்டு சொத்தை நம்ம கேட்கல. இத வந்து தமிழர்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கட்சி கடந்து மதம் கடந்து திமுகவை தானே பேசுறாங்க, திமுக அரசை தானே பேசுறாங்க, நமக்கென்ன என்று சொல்லி ஒவ்வொருத்தர் இருந்துடக்கூடாது. ஏன்னா முதல்வர் அவர்கள் ஏதோ திமுகவோட கட்சி வளர்ச்சி நிதிக்காக பணம் கேட்க கிடையாது, அறிவாலயம் கட்டணும் என்பதற்காக அவர் நிதி கேட்க கிடையாது. அவர் கேட்கறது நம்ம கட்டண வரிய எங்களுக்கு திருப்பி கொடுங்க. நம்ம தமிழர்கள் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஷாம்பு வாங்கினா வரி கட்டுறோம், சோப்பு வாங்கினா வரி கட்டுறோம், 2 இட்லி சாப்பிட்டா வரி கட்டுறோம். அப்போ எல்லாத்துக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுல இருந்து விற்கிறதுக்கு கூட விற்பனை வரி கட்டுறோம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் வரி கட்டி கட்டி உங்களுக்கு கொடுத்தாக்கா அதை நீங்க எங்களுக்கு திருப்பி கொடுக்காம வச்சிட்டு இருக்கிறீங்கன்றது தான் நம்ம முதல்வர் வந்து கேட்கிறாரு. இப்போ திமுக அரசத்தான் சொன்னாங்கன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்காம தமிழர்களாகிய ஒவ்வொருத்தருக்கும் தான் இது பொருந்தும். நம்ம இடத்துல வந்துகிட்டு நம்மளை கேவலமா பேசுறத மாமி நிர்மலா தொடங்கி modi வரைக்கும் இத வந்து வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. modi யும் நிர்மலாவும் அப்படித்தான். ஏடிஎம்லயா இருக்கு பணம் கேட்டாக்கா ஏடிஎம் இது எப்ப வேணாலும் கொடுக்கறதுக்கு என்று சொல்லி அப்ப அப்படிதான் கேவலமா பேசினாங்க. அதே மாதிரிதான் ஒரு இணை அமைச்சர் ஒருத்தர் கேவலமா பேசினாங்க. இவங்க வந்துட்டு ஏதோ அவங்க அவங்க அப்பா வீட்டுல அவங்க தாத்தன் பாட்டி சொத்தை நம்ம கேக்குற மாதிரி தமிழர்களை இழிவா பேசுறது வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. இத வந்து ஒவ்வொருத்தரும் இப்ப நான் எப்படி கேட்டேனே, என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்னையே தரம் தாழ்ந்து பேசுவீங்களா என்று கேட்டேனோ அந்த மாதிரி தமிழர்களாகிய ஒவ்வொருத்தரும் இந்த கேள்விய modi யை பார்த்து கேட்கணும். ஏன்னா நம்ம கட்டின பணத்தை தான் கேட்கிறோம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு 2500 கோடியை கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு நிறுத்தி வச்சுட்டாரு. அதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தான் அதுக்குண்டான நிதியை ஒதுக்கீடு பண்ணி, நீங்க ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கவே மாட்டோம், நம்ம பிள்ளைங்களோட கல்வி தரத்தை குறைக்கக்கூடிய அந்த மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், அதுக்காக இனமானத்தை இழந்து வெகுமானம் பெற மாட்டோம் என்று சொல்லி நீங்க 10,000 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்க மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட மாட்டோம், அதுக்காக நிதி இந்த கல்விக்கான தேவை நிதியை தமிழ்நாடு அரசு சார்பாக நானே ஒதுக்குறேன்னு ஒதுக்கி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பிள்ளைகள்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த தலைவர் எப்படி நம்ம கல்வி வளர்ச்சிக்காக செயல்படுறாரு, இதே அந்த modi, பிரதமர் modi அவர்கள் எப்படி மக்கள் மீது அக்கறையா செயல்படுறாருன்னு பாருங்க. அங்கிருந்து வந்து ஏதோ அவங்க சொத்தை பிஜேபி கட்சியில இருந்து கொண்டுட்டு வந்து கொடுத்த மாதிரி திறந்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளை வந்து தரம் தாழ்ந்து பேசுறத வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க.
நமக்கு மொழி பற்ற கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சா இந்த நீங்க கொண்டு திணிச்ச இந்த மொழியினால மகாராஷ்டிராவுல மராட்டி மொழியே அழிஞ்சு போய் இப்ப அங்க வந்து கட்டாயம் எல்லாரும் மராட்டியம் பேசியே ஆகணும், மராட்டியத்துல தான் கையெழுத்து போடணும் என்று சொல்லி அங்க போய் ஒரு இனிமே மராட்டியத்துல பேசலன்னா அடி உழுவுன்னு சொல்லிட்டு அங்க அடியே விட்டாங்க. அந்த காணொலியை நம்ம பார்த்தோம். ஒரு வங்கியில போய் எல்லாத்தையும் மராட்டிய அந்த அங்க இருக்கிற அந்த கட்சி பிரமுகர்கள் எல்லாம் போய் அவங்கள அடிச்சு கட்டாயம் மராட்டியத்துல தான் பேசி ஆகணும் என்று சொல்லி அங்க வந்து இப்ப ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஹிந்தி வந்து அங்க மராட்டி மொழிய மென்னு முழுங்கிருச்சு, மராட்டி மொழியே இல்லாம அழிஞ்சு போயிருச்சு. அந்த மாதிரி இப்போ குஜராத்ல குஜராத்தி மொழி பேசுறதுல, உத்தரப்பிரதேசத்துல அங்க அப்படிதான் அவங்க போஜ்பூரி மொழி பேசுறதுல, இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலயும் அந்தந்த மாநில தாய்மொழிகளை ஹிந்தி வந்து மென்னு தின்னு மென்னு செரிச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் மொழிக்காக இருமொழி கொள்கையை அறிஞர் அண்ணா வகுத்து கொடுத்து இன்னைக்கு வந்துட்டு தமிழ் மொழியில நாம வந்து இன்னைக்கு உலகெங்கும் உள்ள தமிழர்கள் போய் ஆங்கிலம் படிச்சு இருமொழி கொள்கையினால நம்ம வாழ்ந்துகிட்டு எல்லாத்துலயும் எல்லா துறையிலையும் முன்னணியில இருக்கிறது தமிழர்கள் தான். அததான் ஒன்றிய அரசோட திட்டக்குழு வந்து அறிவிச்சிருக்கு. எல்லா துறையிலையும் முன்னணியில இருக்கு தமிழ்நாடு என்று உங்களுடைய ஒன்றிய அரசு தான் அறிவிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எங்களுக்கு வந்து மொழி குறித்து பாடம் நடத்த வேணாம். முதல்ல உங்க மொழியெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு, அந்த மொழியை போய் எப்படி மீட்கணும் என்று அந்த மொழியை காப்பாத்துறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த modi அதிகாரத்துல இருந்துகிட்டு நம்மளை பார்த்து நம்ம வரி பணத்தை வச்சுக்கிட்டு நம்மளை கேவலமா பேசுற இந்த modiக்கு தக்க பாடம் கத்து கொடுக்கணும். இந்த காணொலியை ஒவ்வொருத்தருக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. காணொலியை பாக்குறவங்க பகிர்ந்து உதவுங்க. நன்றி, வணக்கம்.